RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சிக்கான இன்னைக்கான ரெண்டாவது promo ரொம்பவே ஃபயரா இறக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியா இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள நாலு போட்டியாளர்கள் வராங்க. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல பிரஜின், சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே போட்டியாளர்கள் எல்லாருமே கதற விட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல பிரஜின், சாண்ட்ரா ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையுமே லிவிங் ஏரியால உட்கார வச்சு பரீட்சை வைக்கிறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க எந்த காரணத்துக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொடுக்கப்பட்டிருக்கிற பேப்பர்ல எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க. எல்லாருமே எழுதி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கார்டன் ஏரியால நிக்கிறாங்க. அந்த இடத்துல பிரஜின் சாண்ட்ரா வந்து பாரு நீங்க எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. பார்வை பொறுத்தளவுல அவங்க எழுதுனதை படிக்கிறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சிருக்கிறதுக்காக வந்தேன், அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் ரொம்பவே ரியலா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பாரு நீங்க உண்மையாவே ரியலா இருக்கிறீங்களா, இதுதான் ரியல் பார்வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லெட்டரை ரொம்பவே கோவமா கிழிச்சு குப்பத்தொட்டில போடுறாங்க. அந்த இடத்துல பார்வோட மூஞ்சி ரொம்பவே வாடி போச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுவரையா பார்வை நம்ம இப்படி பார்த்திருக்கவே மாட்டோம். எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுற பாரு சாண்ட்ரா கிட்ட பொட்டி பாம்பா அடங்கி உட்கார்ந்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பிரஜினை பொறுத்தளவுல Kamurudin கேள்வி கேட்கிறாரு. என்ன Kamurudin, இந்த ஒரு மாசமா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னதான் கேம் ஆடினீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல Kamurudin வந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்லாம அமைதியா தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பிரஜின் கிட்ட அரோரா கோவமா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் கரெக்ட்னு படலாம், ஆனா அது எனக்கு தப்பா படும், எனக்கு கரெக்ட்னு படுறது உங்களுக்கு தப்பா தெரியும், உங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி வேற, என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி வேற, என்னதான் இருந்தாலும் நீங்க இந்த இடத்துல நடந்துக்கிற விதம் ரொம்பவே ரூடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரோரா கத்துறாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் பேசாம இருந்தா அரோரா பேசுறாங்க, இவ்வளவு நாள் பேசிக்கிட்டே இருந்த பாரு வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள பல மாற்றங்கள் நடக்கிற மாதிரி இந்த promo வை காட்டியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல பல மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, வைல்ட் கார்டு என்ட்ரியா நாலு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. முதல் நாளை பொறுத்தளவுல எவ்வளவு கொளுத்தி போட முடியுமோ அந்த அளவு கொளுத்தி போடுவாங்க. அதே நேரத்துல இந்த ஃபயர் கடைசி வரை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. எல்லா சீசன்லயுமே அதுதான் நடந்துட்டு இருக்குது. முதல் நாள்ல பயங்கரமா ஃபயரா நடந்துப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்களும் அதே குரூப் கூட சேர்ந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல பிரஜின் மேல பல பேருக்கும் நம்பிக்கை இருக்குது. அவரோட கேம் பிளே வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் எப்படி கேம் ஆட போறாங்க, இந்த சீசன் எப்படி போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல வைல்ட் கார்டா இந்தியா வந்திருக்கிற நாலு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.